ஆமாம், நான்தான் வாட்டர் பாக்கெட் மூஞ்சி. இந்த மாதிரி சைடு பார்வையாளர் ரசிகர்களை கொள்ளை கொண்ட மீனாவுடைய வீடியோ தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது வைரலாக இணையத்தில் வந்துட்டு பரவிட்டுருக்குது. ஆக்சுவலாக விஜய் டிவி Sirakadikka Aasai serial மூலியமாக ஏராளமான ரசிகர்களுக்கு சொந்தக்காரராக இப்போது நடிகை கோமதி பிரியா மாறியிருக்கிறாங்க. ஸோ மதுரையை சேர்ந்த கோமதி பிரியா பார்த்தீங்க அப்படின்னா வேலை நிமித்தமாக சென்னைக்கு வந்து நடிக்கிற ஆசையில் அடுத்தடுத்த ஆடிஷன்ஸில் வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. தொடர்ந்து Sirakadikka Aasai சீரியலில் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்ச நிலையில் அதை ரொம்பவே சரியாக இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். Sirakadikka Aasai serial கேரக்டர்களான மீனா அண்டு முத்து ஜோடிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏகப்பட்ட ரசிகர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய கோபதாபங்கள், பிரச்சனைகள், சண்டைகள், அந்யோன்யம், காதல், ரொமான்ஸ் இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உன்னிப்பாக கவனித்து பார்த்துட்டு வராங்க. இருந்தாலும் ஒரு சில விமர்சனங்களையும் கோமதி பிரியாவா நடிக்கிற மீனா கேரக்டர் மேலே ரசிகர்கள் வச்சுட்டு வராங்க. தன்னுடைய மாமியார் விஜயா எவ்வளவோ திட்டுனாலும் கொஞ்சம் கூட சொரணையே இல்லாமல் சமையல் கட்டிலேயே அவங்க முடங்கி கிடக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் மீனாவை பார்த்தீங்கன்னா விமர்சிச்சுட்டு வராங்க ரசிகர்கள். ஸோ இந்த நிலையில தான் இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா மலையாளத்திலுமே டப்பிங் பண்ணப்பட்டுட்டு வரதுனால ஸோ அந்த சீரியல்லையுமே பார்த்தீங்கன்னா இவங்க தான் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரசிகர்களை கவர்ந்துருக்கிறாங்க. பட் இருந்தாலும் இவ்வளோ ரசிகர்களுக்கு மத்தியிலையும் ஒரு சில விமர்சனங்களையும் இவங்க சந்திக்க தவறுறது கிடையாது. ஸோ Sirakadikka Aasai சீரியலில் தன்னுடைய மாமியார் விஜயா எவ்வளோ திட்டுனாலும் கொஞ்சம் கூட கோவப்படாமல் அடுத்தடுத்து கிச்சனே கதி அப்படிங்கிற மாதிரியா இருக்கிற மீனா கேரக்டரை ரசிகர்கள் தொடர்ந்து கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட சொரணை இல்லையா அப்படிங்கிற மாதிரியாவும் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அந்த அளவுக்கு Sirakadikka Aasai serial Meena character ரசிகர்கள் மனசுல ஆழமாக பதிஞ்சு போய் கேள்வி கேட்க வைக்குது. அவங்களுக்காக நியாயத்தை கேட்கவும் செஞ்சிருக்குது. இந்த நிலையில தான் சோஷியல் மீடியாக்கள்லையுமே தொடர்ந்து ஆக்டிவாக இருக்கிறாங்க கோமதி பிரியா. அடுத்தடுத்த ரீல்ஸ், ஃபோட்டோஷூட்ஸ் இந்த மாதிரியா எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் மூலியமாக ரசிகர்கள் கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் தான் இப்போது கோமதி பிரியா பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வீடியோ ஒன்று தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ரீசெண்டாக வெளியாகியுள்ள தனுஷோட ராயன் படத்தோட வாட்டர் பாக்கெட் மூஞ்சி பாடலை தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அடுத்தடுத்து சீரியல்களை நடிக்கிற காட்சிகளையுமே ரீல்ஸ்களாக அதில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ந்து நான் தான் வாட்டர் பாக்கெட் மூஞ்சி அப்படிங்கிற மாதிரியாவும் அவங்க பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு வந்துட்டு கேப்ஷனுமே கொடுத்துருக்குறாங்க. இந்த பதிவு இப்போ ஏராளமான ரசிகர்களை கவர்ந்து லைக்ஸ்களையுமே குவிச்சிட்டு வருது. இதில் இணைக்கப்பட்டுள்ள சீரியல் காட்சிகளும் இடையிடையில ஓரக்கண்ணால் பார்க்குற கோமதி பிரியாவினுடைய ஜாடையும் இந்த வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா மேலும் அழகு சேர்த்துருக்குது. ஸோ எனிவே நீங்கள் இந்த Sirakadikka Aasai serial பார்க்குறீங்க அப்படின்னா இதில் மீனாவா நடிக்கிற கோமதி பிரியாவை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்? அண்ட் இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா மூணு ஜோடிகள் இருக்கிறாங்க. இதில் உங்களுடைய ஃபேவரட் ஜோடி யார் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.